மந்திர சாஸ்திரங்களில் மந்திர புருஷன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. மந்திர புருஷன்னா யாருன்னா, பகவான் வந்து மந்திர வடிவமாக ஒரு ஆணாக இருக்கிறான். எங்கே இருக்கிறான் அப்படின்னா ஒவ்வொரு உடம்பிலும் இருக்கிறான். ஆணானாலும் பெண்ணானாலும் அவன் மந்திர புருஷனாக இருக்கிறான். நீங்கள் ஒரு மந்திரம் சொல்லும்போது அது சம்பந்தப்பட்ட உறுப்பு உடனே விழித்தெழுந்து செயல்படுகிறது. அதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன சொல்கிறாருங்கன்னா, சம்ஸ்கிருதத்தினுடைய எழுத்து அல்ஃபபெட் இருக்கு இல்லையா, ஏல ஆரம்பித்து அ ஆ இ ஈ ஆரம்பிக்குது இல்லையா, அதை வரிசையாக நீங்கள் சொன்னீங்கன்னா தலையிலிருந்து ஒவ்வொரு எழுத்தாக படிப்படியாக சொல்ல சொல்ல கால் வரைக்கும் இருக்கிற மந்திர புருஷன் அந்த எழுத்து முழுக்க நீங்கள் சொல்லி முடிச்சிட்டிங்கன்னா, உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்தெல்லாம் சொல்லி முடிச்சிட்டிங்கன்னா அந்த மந்திர புருஷன் விழித்தெழுகிறான் அப்படின்னு போட்டிருக்குங்க மந்திர சாஸ்திரத்தில். அப்போ இந்த சம்ஸ்கிருத பாஷை எப்படிப்பட்ட ஒரு மகிமை வாய்ந்தது பாருங்கள். சம்ஸ்கிருத நாம தெய்வீ வாக், தேவர்கள் பேசக்கூடிய மொழி. அந்த பாஷையில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் உச்சரித்தாலே அது தெய்வீகம். அது வீணையை நரம்பை தட்டின மாதிரி டயன்னு ஒரு இசை வருது. அதுபோல் ஹும் பட் சுவாஹா அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. ஹும் பட் சுவாகான்னா ஒரு மந்திரம், நீண்ட மந்திரம் சொல்லிவிட்டு கடைசியில் ஹும் பட் சுவாஹா அப்படின்னு முடிப்பாங்க. இந்த ஹும் பட் சுவாகாங்கிறது என்னென்னா அஸ்திர மந்திரம்னு பேர். அதாவது துப்பாக்கியை முதல்ல இப்படி காக்க திருப்புறீங்க, க்ளீன் பண்ணுறீங்க, அதுக்குள்ளே புல்லட்டை வைக்கிறீங்க, மறுபடி காக்கை லாக் பண்ணுறீங்க, அப்புறம் எய்ம் பண்ணுறீங்க, கடைசியில் என்ன செய்கிறீங்க, யாரை சுடணுமோ அந்த எய்ம் கிடைச்ச உடனே ட்ரிகர் அமுக்குறீங்க. அந்த ட்ரிகர் அமுக்கணும், டபார்னு வெடிக்குது, குண்டு பாயுது. அந்த ட்ரிகர் அமுக்கிறதுக்கு பேர் தான் இந்த ஹும்பட் சுவாகாங்கிறது. ஒரு மந்திரத்தை முழுக்க சொல்லிட்டு ஹும்பட் சுவாகான்னா போ அடி, போய் வேலையை காட்டு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நான் பொருள் சொன்னேனே தவிர இப்போ நான் சொன்னேங்கிறதுக்காக படித்து நீங்கள் பாட்டுக்கு ஜெபிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு பத்ததி இருக்குது. அதுக்குரிய குருக்கிட்ட போய் உபதேசம் வாங்கி அதை நீங்கள் சொல்லணும்.